பன்னிரெண்டாவது முடித்தவர்களுக்கு அரசின் வருவாய்த்துறையில் விஏஓ வேலை, சம்பளம் எண்பத்தோராயிரத்தி நூறு வரை. உடனே விண்ணப்பிக்கவும். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் காலியாக உள்ள கிராம நிர்வாக அலுவலர் பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. பன்னிரெண்டாவது படித்தவர்களுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு. மாதம் இருபத்தையாயிரத்தி ஐநூறு முதல் எண்பத்தோராயிரத்தி நூறு வரை சம்பளம் பெறலாம். மொத்தம் நாற்பத்தி ஒரு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி தகுதி பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் மூன்று வருட டிப்ளமோ படிப்பு முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்தவரை விண்ணப்பதாரர்கள் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் முப்பது வயதிற்கு மேற்படாதவர்களாகவும் இருக்க வேண்டும். வயது தளர்வு M B C or O B C or E B C or B C M பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகள் மற்றும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகள் வரை வயது தளர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப கட்டணம் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்ப கட்டணம் இல்லை. தேர்வு செய்யப்படும் முறை விண்ணப்பதாரர்கள் எழுத்துத் தேர்வு, திறன் தேர்வு மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு மூலம் தேர்வு செய்யப்படுவர். விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி இருபத்தி ரெண்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. விண்ணப்பிக்கும் முறை தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் recruitment dot P O dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாக ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கும் முன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள தகுதிகளை முழுமையாக சரிபார்த்துக் கொள்ளவும்.